அஸ்ஸலாமு அலைக்கும். குக்கரில் பாசுமதி ரைஸ் வச்சு மஷ்ரூம் பிரியாணி அம்மா பண்ண போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ரெண்டு ஆழாக்கு பாசுமதி ரைஸ் வச்சு தான், அதாவது காப்படி அரிசி அரைக்காப்படியில் ரெண்டு ஆழாக்கு அதை வச்சு தான் இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய. இப்போ குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ நூறு எம்எல் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்து தான் செய்கிறேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனைஸ், பிரிஞ்சி இலை ஒன்று இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் இரநூறு கிராம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் பாதி வதங்கட்டும். அதோட புதினா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா ஒரு அளவுனா கொத்தமல்லி ரெண்டு அளவு சேர்த்துக்கோங்க. புதினா கூட சேர்த்தாலும் ஒரு மாதிரி கசப்பாக ஆயிரும். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அப்போ தான் நல்லா கலர் கிடைக்கும் நமக்கு. கடைசியில் லாஸ்ட்டில் பிரியாணி செய்கிறப்போ கொஞ்சம் கலர் கிடைக்கும். அது போட்டு அது வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். அதாவது இஞ்சி ஐம்பது கிராம்னா பூண்டு இருபத்தஞ்சி கிராம். அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம், ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அது நல்லா தக்காளி கரைஞ்சதும் ஒரு நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். அது நல்லா வ வதங்கினதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து அது பாதி எலுமிச்சம்பழம் சாறையும் சேர்க்க வேண்டாம், சும்மா ஸ்குவீஸ் பண்ணி கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் காளான் சேர்த்துக்கலாம். நான் வந்து காளான் வந்து ஒரு பாக்ஸில் தானே கடையிலலாம் விற்கிறாங்க, அந்த அளவு. இப்போ நல்லா மஷ்ரூமு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி. நான் இப்போ ரெண்டு ஆழாக்கு தண்ணி அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு மூணு ஆழாக்கு தண்ணி அரிசி சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் விட்டுட்டு குக்கரை திறந்து சூடாக சாப்பிட்லாம்.
மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பரவாயில்ல, நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.